யாழ்ப்பாணத்தில் பிறந்த அவ்வளோ பேரும் உண்மையாக கூட உங்களை ஒவ்வொருத்தரும் கூட உங்களை மனச்சாட்சியை தொட்டு சொல்லுங்க, கதைக்கிறதெல்லாம் ஒரு தர்மமான கதையாக. அப்புறத்துக்குண்டே வந்திருந்து கதைச்சால் ஊசி வந்து சும்மா எல்லாத்துக்கும் ஊசியை போட்டு வந்தால் எல்லாரும் பொறுப்பானா? எல்லாத்துக்கும் ஊசி தொட்ட எல்லாத்துக்கும் ஊசி. அமைச்சர் பொறுமையானவர், இந்த பாராளுமன்ற உறுப்பினர் மூன்று பேரும் பொறுமையான வேண்டபடியாக கேட்டுருக்கணும். எங்க தடவை இதை கேட்டிருந்தா சில வேளை அதெல்லாம் வேற விதத்தில் முடிஞ்சிடும். உங்களோட மனசாட்சி சொல்லுங்க, இந்த ஊசி போட்டு ஆட்டுற ஆட்டத்தை பார்த்து நீங்கள் தானே ஊசி என்ன ஆட்டம் ஆட்டுதாண்டு. இதெல்லாம் மனுஷத்தன்மையா, ஒரு பண்பா, ஒரு பழக்க வழக்கமா? எழுபத்தஞ்சு வருஷமா இருக்கிற பாராளுமன்றத்தில் இப்படி ஒருத்தர் வந்து இவ்வளவு கேவலமான நிலையில வந்திருக்கா இல்லையே? நீங்களே கூட மனசாட்சிக்கு சொல்லுங்களேன், இது சரியா பிள்ளையாண்டு.
நீங்கள் வழங்கியிருக்கீங்க. இப்ப உங்களை போன்ற பலர் அரசாங்கத்தின் வெளியிலே இருந்து அழுத்தங்களை பிரயோகிக்கிறார்கள், இல்லாட்டி அரசாங்கத்தினுடைய தீர்மானங்களை முக்கிய பங்கு வகிக்கிறார்கள்.
அவையில் ஒரு காலம் யாருக்குமே எந்த அழுத்தமும் கொடுக்குறீங்கள பாருங்க. இந்த கட்சி வந்து எவர்கிட்ட ஒரு ஒரு ரூபா காசை உதவி வேண்டுனதோ ஒரு வீதமான ஒரு அழுத்தத்தையோ கொடுக்குற இல்லை. அவையில் கிளீன் ஸ்ரீலங்கா திட்டத்துக்குள்ள ஒரு நோட்டீஸ் கூட விட்டவனால தான் சொல்லிக்கணும். எங்கேயாவது பாருங்க, யாழ்ப்பாண குடா நாட்டுக்குள்ள என்பிபி இந்த கட்சியின் ஒரு நோட்டீஸ் இருந்தா, ஒரு அது ஒட்டி ஒரு ஸ்டிக்கர் எங்கே
ஜனாதிபதியின் ஜனாதிபதியின் வருகையை முன்னிட்டு கிட்டுப்பூங்காவில் நடைபெற்ற கூட்டத்திற்கான பதாகைகள் மற்றும் சுவரொட்டிகள் ஒட்டப்பட்டிருந்தது.
அது ஜனாதிபதி வரைக்குள்ள அது அதுக்குரிய ஆதரவாளர் யாரும் ஒட்டி இருப்பினது அவை ஆ கட்சி ஒரு காலம் விட்டாது.
கட்சியினுடைய
அதை வழி விளங்கிக்கலுங்க. கட்சி ஒரு காலம் நீங்கள் எங்கேயாவது ஒரு போட்டோ எடுத்தாங்க கட்சி ஒட்டுதண்டு ஓ அதே அது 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 வந்து ஆறாத ஆதரவாளர்கள் ஒரு கோஷ்டியா சேர்ந்து கொண்டு ஒட்டி இருக்கலாம்.
கட்சியினுடைய சின்னத்தையும் ஜனாதிபதியையும் பயன்படுத்துவதற்கு அனுமதித்திருந்தார்.
அதை நான் நானும் கண்டேன். ஆனால் அதுக்கும் வந்து ஜனாதிபதி செயலகத்துக்கோ அல்லது அமைச்சரவைக்கோ அல்லது பாராளுமன்ற உறுப்பினருக்கோ எந்த சம்பந்தம் இல்லைன்னா அது கிளீன் ஸ்ரீலங்காக்குள்ள வர்ற திட்டம். இந்த முறை பாருங்க, இந்த சிவர் எல்லாம் எல்லாரும் ஒருத்தர் போஸ்டர் ஒட்டி இருக்கணும்.
இல்ல, அதை அதையும் அவர் அதையும் அவங்க சொல்லலாம் தானே, எங்களோட ஆதரவாளர்கள் யாரும் ஒட்டிருக்காங்க,
எங்கேயாவது ஒரு என்பிபி ஒட்டி இருக்காண்டு பாருங்க.
அதுவும் ஆதரவாளர் ஒட்டப்பட்டிருக்கலாம் தான், தனிப்பட்ட ஆதரவாளர்.
எங்கட கட்சிக்கும் அதுக்கும் சம்பந்தம் இல்லைன்னு சொல்லி மறுக்க வாய்ப்பு இருக்கு.
இவே இல்லை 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 அது இல்லை. இந்த இது வந்து நாங்கள் வந்து எல்லாத்தையும் தூக்கி பார்க்கல பாருங்க. எங்களோட கட்சி வந்து மிகவும் க்ளீனாக இருக்குது பாருங்க. அதில் வந்து மாற்று கருத்துக்கு இடமில்லை. நீங்கள் இன்னும் ஒரு வருஷம் ரெண்டு வருஷம் போகத்தான் நீங்கள் இதை பற்றி கூடுதலாக குறைச்சி கதைக்கோணம் என்னென்னு கேட்டால், எங்களோட கட்சியில் ஒரு ஆறு மாதம் தான் பாருங்க இந்த கட்சி இயங்குது. இன்னும் ஒரு ஒரு வருஷம் ரெண்டு வருஷம் நீங்கள் பார்த்துட்டு நீங்கள் என்ன கேள்வி, என்ன குறை இருக்குது, என்ன குற்றம் இருக்குது உடனடியாக கேளுங்க.
கடந்த பாராளுமன்ற தேர்தலில் தேசிய மக்கள் சக்திக்கு ஆதரவாக வாக்கு சேகரித்தவர் என்ற அடிப்படையில் உங்களோட கேள்வி, பிரதேச ஒருங்கிணைப்பு குழு கூட்டங்களாக இருக்கலாம், மாவட்ட ஒருங்கிணைப்பு குழு கூட்டங்களாக இருக்கலாம், பலவற்றும் முரண்பாடான நிலைமையில இடையில கைவிடப்படுது. அவ்வாறான நிலைமையில உள்ளூராட்சி சபைகள் இவ்வாறு ஒரு நேர்மையான ரீதியில முழுமையா மக்களுக்கு பயனளிக்கக்கூடிய
அதில் நிச்சயமாக நீங்கள் கேட்குற கேள்வி நானும் அந்த டிவி அந்த ப்ரோக்ராம்கள் பார்த்து நான் அதில் நீங்கள் உண்மையாக கூட உங்களை ஒவ்வொருத்தரும் கூட உங்களை மனச்சாட்சியை தொட்டு சொல்லுங்கள். ஒவ்வொருத்தரும் யாழ்ப்பாணத்தில் பிறந்த அவ்வளோ பேரும் அதில் கதைக்கிறதெல்லாம் ஒரு தர்மமான கதையாக நியாயமாக குழப்புறத்துக்கண்டே வந்திருந்து கதைச்சால், இப்போ நீங்கள் என்னிட்ட கேள்வி கேட்க நான் உங்களுக்கு எவ்வளோ அன்பாக பதிலளிக்கிறேன். ஊசி வந்து சும்மா எல்லாத்துக்கும் ஊசியை போட்டு வந்தால் எல்லாரும் பொறுப்பானா?
எல்லாத்துக்கும் ஊசி தொட்ட எல்லாத்துக்கும் ஊசி. அப்போ அது அந்த அமைச்சர் பொறுமையானவர், இந்த பாராளுமன்ற உறுப்பினர் மூன்று பேரும் பொறுமையான வேண்டபடியாக கேட்டுருக்கணும். இப்போ எங்கே தடவை இதை கேட்டிருந்தா சில வேளை அதெல்லாம் வேறு விதத்தில் முடிஞ்சிடும்.
இப்ப தேசிய மக்கள் சக்தியின் பாராளுமன்ற உறுப்பினர் சில
நீங்களே அந்த இதெல்லாம் கேட்ட நீங்கள் தானே, உங்களோட மனசாட்சி சொல்லுங்க. இந்த ஊசி போட்டு ஆட்டுற ஆட்டத்தை பார்த்த நீங்கள் தானே, ஊசி என்ன ஆட்டம் ஆட்டுதாண்டு. இதெல்லாம் மனுஷத்தன்மையா, ஒரு பண்பா, ஒரு பழக்க வழக்கமா? மேலே இந்த பாராளுமன்றம் இன்றைக்கிலேயே எழுபத்தஞ்சு வருஷமாக இருக்கிற பாராளுமன்றமே, எழுபத்தஞ்சு வருஷமாக இருக்கிற பாராளுமன்றத்தில் இப்படி ஒருத்தர் வந்து இவ்வளோ கேவலமான நிலையில் வந்திருக்கா இல்லையே?
நாடா நாடாளுமன்ற உறுப்பினர் ரீதியில் பாரா நாடாளுமன்றத்தாலே அவருக்கு சட்ட ரீதியாக நடவடிக்கை எடுக்க முடியும் தானே? இவ்வாறான செயற்பாடு ஏன் அதை கண்டும் காணாமல் இருக்கிறார்கள்?
அது அது கண்டும் காணாமல் இருக்கிறேன்டா எடுத்த உடனே அவையில் எது நடவடிக்கை எடுத்தாலும் உங்களுக்கு நீங்கள் சொல்லுவீங்க இப்படி ஒருத்தருக்கு எடுத்து போட்டீங்கன்ட்டு. அதனுடைய அவர்கள் ஒரு ஒரு மனிதாபிமான ரீதியாக கொஞ்சம் காலத்தை விட்டுட்டுனான். அவைகள் வந்து இதை எடுத்தாலும் நீங்கள் சொல்லுவீங்க என்ன இப்படி ஒருத்தருக்கு எடுத்துட்டீங்களே நீங்கள் எங்கட இனத்துக்கு Tamil இனத்துக்கு ரெண்டுவீங்க. அதனுடைய நீங்களே கூட மனச்சாட்சிக்கு சொல்லுங்களேன் இது சரியா பிள்ளையாண்டு. அது அமைச்சர் பொறுமையானவர் என்றபடியாக அவர் வெல பொறுமையாக இருந்து கடைப்பிடிக்கிறார். அவ்வளோதான் எனக்கு தெரியும்.
இப்போ யாழ் மாநகர சப அபிவிருத்தி சம்பந்தமான நீங்கள் கருத்துக்களை என்பிபி அரசாங்க என்பிபி கட்சியினுடைய யாழ் மாநகர முதன்மை வேட்பாளர் அஹ், விரிவுரையாளர் கபிலன் அவர்கள் ஊடக சந்திப்புகளில் கவித்து வருகின்றார். இதுக்கான காரணம் என்னன்றதை நீங்கள் எப்படி அதாவது நீங்கள் மாநகர சபை எவ்வளவு அபிவிருத்தி செய்த போதும்
ஆனால் அவர் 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 வந்து உண்மையிலேயே நான் அவரோட கொஞ்சம் நேரங்கள் பேசுகிறார்.
ஆனா கட்சி மேடைகளிலே அவர் தாராளமா பேசுகிறார்.
ஆனால் அவர் வந்து அவர் வந்து அது நான் நான் எனக்கு என்ன காரணம் என்று எனக்கு சொல்ல தெரியும், நான் இன்றைக்கு கேட்குறேன்.
ஆனா ஊடக சந்திப்புகளை தவிர்த்து வருகிறார்.
ஆனால் வந்து சரியான ஆள் வேலை, இரவு பதினோரு மணி பன்னெண்டு மணி வரைக்கும் வேலை செய்கிறார். விடிய காலையில் அஞ்சு மணிக்கு வேலை தொடங்குறேன் என்று அவர் தான் நேர இந்த மாநகர சபை அலுவல், மாநகர சபையை விட வேறு பிரதேசங்களுக்குரிய வேலைகளை அவரே தானே போய் நின்று பார்த்து கண்காணித்து கொண்டிருக்கிறார். கடும் வேலைப்பளுவில் இருக்கிறார் என்றதை நான் என்ற கண்கூடாக கண்டேன். நான் அவர் அப்படி ஒழிக்க வேண்டிய ஒரு தேவையும் இல்லை. எந்த விதமான குற்றமும் ஒரு வீதம் சைபர் சைபர் ஒரு வீதம் கூட அவரில் எந்த குற்றத்தையும் யாரும் வைக்கல. நான் வடிவாக விசாரித்து பார்த்தேன். நான் அதனபடியால் அவர் மாநகர சபைக்கு யாழ்ப்பாண யூனிவர்சிட்டி பல்கலைக்கழகத்திலிருந்து வர்ற முதலாவது மாணவன், முதலாவது சிரேஷ்ட விரிவியாளர். அவரை நம்பி நாங்கள் கொடுக்கலாம். இதில் ஒரு வர்த்தகரோ அப்படி இல்லாட்டி இதை வந்து கொள்ளையடிக்கிறதுக்கு மாநசபை இவ்வளோ கொள்ளையடித்த மாதிரி யாரும் அடிக்கிறதுக்கோ எந்த விதத்திலும் ஒரு ரூபா காசை கூட மாநகர சபையினுடைய பணத்தை, மக்களுடைய பணத்தை ஒரு ரூபாயத்தெல்லாம் வீணாக்கிறதுக்குரிய நிலைமை ஒரு காலம் ஏற்படாது. அதே நேரம் யாழ்ப்பாணம் ஒரு புதுப்பொலிவில் அஞ்சு வருஷத்துக்குள்ள வேறு நீங்கள் பாருங்க, இந்த மலசல கூட பிரச்சனை, மலக்கழிவு, சில கழிவுகள், வேஸ்ட் வாட்டர்களுக்கெல்லாம் ட்ரைனேஜ் சிஸ்டங்கள் கொண்டு வந்து இப்படியே கொண்டு போய் தள்ளி விடுறதுக்குரிய திட்டங்கள், அவ்வளோ வாய்க்கால் வடிவாள அமைப்பு அது ஒரு வெளிநாடுகளில் கதைச்சிருக்கு. அந்த திட்டம் முழுக்க நூறு வீதம் நடைபெறும், நுழம்பு தொல்லை முடியும், ஒரு நியூ சிட்டி ஒன்று வரும், அண்டர் கிரவுண்டில் கேபிள் வருது. அதனுடைய நிச்சயமாக மக்களது பலனை நீங்கள் அளிக்கிற வாக்குகள் எல்லா பலனும் நிச்சயம் வரும் மாநகர சபைக்கு. அதில் மாற்று கருத்துக்கிடமில்லை. நீங்கள் நம்புங்கள், நடக்கும்.